தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோக்குள்ளே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்த காரியங்கள் நடக்க அதிசக்தி வாய்ந்த முருகனுடைய எந்திரம் தாங்க பார்க்க போகிறோம். எந்திரத்தையும் மந்திரத்தையும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக போட முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இப்போ ஒரு சில வீட்டில் வந்து திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் தொல்லையிலேருந்து விடுபட முடியாத தவிச்சுன்னு இருக்கிற குடும்பம், கடன் பிரச்சனை தீர, இப்படி வந்து வாழ்வில் வாழ்நாளில் நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த பிரச்சனை அந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம எப்படி சரி செய்யணும், எதை வச்சு நம்ம சரி செஞ்சு நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த முருகன் எந்திரத்துக்கும் மந்திரத்துக்கும் உண்டு. அதனால் முருகனை வழிபட்டோர் நிச்சயம் நம்ம மேன்மைக்கு தான் அடைவோம். அதனால் வந்து இந்த முருகன் வந்து எப்படி நம்ம வழிபடணும், முருகனை வந்து எப்படி நம்ம பூஜை செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணணுன்றத நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? நல்லா கவனமாக கேளுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இது தாங்க சக்கரம். இந்த சக்கரம் வந்து ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கின்னு இதுக்கு வந்து எந்திர சாப நிவர்த்தி முறை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த எந்திர சாப நிவர்த்தி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அஷ்டகர்ம மை பூசணும். மை பூசிட்டு குங்கும மஞ்சள் வச்சுட்டு ஒரு வாழை இலையில வச்சுருங்க. ஏன்னா கீழே வைக்கக்கூடாது, சரிங்களா? கீழே வைக்காத ஒரு வாழை இலையில வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பொரிகடலை அவல் படையல் போடணும். படையல் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் பிள்ளையார், அதில் எப்பவும் சொல்கிற மாதிரி எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி சேம் தாங்க, சரிங்களா? அதே சேம் வெத்தலை பாக்கு, பொரிகடலை, அவல், அச்சு வெல்லம், பழ வகைகள், இனிப்பு வகைகள் எல்லாம் சேமாக வைக்கணும். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு அருகம்பூ அருகம்புல், எருக்கம்பூ மாலை இது சேமாக வைக்கணும். இப்போ என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு இனிப்பு பலகாரம் கண்டிப்பாக வைக்கணும். அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல் கண்டிப்பாக செஞ்சு வைக்கணும். ஏன்னா முருகனுக்கு கண்டிப்பாக சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கணும். அதனால தான் வந்து நம்மளுக்கு வந்து பூஜை பூஜையை வந்து தினமும் வைக்கணும். சும்மா ஒரு ஒரு ஒரே கரண்டி வச்சா கூட போதும், ஒரு டியூஸ்பூன் வச்சா கூட போதும், சரிங்களா? அதை சக்கரை பொங்கலை தினமும் நீங்கள் அந்த தொடர்ந்து அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் செய்கிறீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கும் பூஜைக்கு நீங்கள் பூஜைக்கும் அந்த சக்கரை பொங்கலை நீங்கள் வைக்கணும். இப்போது பூஜை முறைகள் தயார் படையல்கள் எல்லாம் தயார் பண்ணிட்டீங்க.
யந்திரம் ரெடி பண்ணிட்டுங்க. எந்திரத்துக்கு மல்லிகைப்பூ காமிச்சாச்சு. மல்லிகைப்பூ சாரி மல்லிகைப்பூ வைக்கணும். ஏன்னா முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், மல்லிகைப்பூ மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். கெட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் வந்து சிகப்பு கலர் பூ, நல்ல விஷயங்களுக்கு மல்லிகைப்பூ தான் வசீகரத்தன்மை அதிகம். அதனால் தெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி அந்த மல்லிகைப்பூவுக்கு உண்டு. அதனால் மல்லிகைப்பூ தான் அதிகமாக யூஸ் பண்ணணும். அதனால் மல்லிகைப்பூவே யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் அர்ச்சனை செய்தபடி மல்லிகைப்பூ ஒரு மல்லிகைப்பூ எடுத்து கூட அந்த எந்திரத்து மேலே போட்டு ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். சரிங்களா? அந்த மாதிரி கூட கணக்கு வச்சுன்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ எல்லாமே பண்ணியாச்சு. நம்ம எந்திரம் ரெடி பண்ணிட்டோம். வெத்தலை பாக்கு, பொறி கடலை, அவல், அச்சு வெல்லம், ஊதவத்தி, கற்பூரம் எல்லாம் பண்ண எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிட்டோம். பழ வகைகள், இனிப்பு வகைகள், இனிப்பு வகைகள், பழ வகைகள் ஆகட்டும் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. அதனால் திட்டமாக செய்யுங்க, தப்பு கிடையாது. சரிங்களா? எல்லாமே முடிஞ்சிச்சு. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே வந்து மண் தரையில் தரையில் உட்காந்து நீங்கள் சொல்லாதீங்க. ஏதாச்சும் ஒரு டவல் இல்லை தர்மப்பாய் மேலே உட்காந்து சொல்கிறது இன்னும் இன்னும் நல்லது. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க மந்திரம். இப்போ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள். உங்கள் உங்களுக்குள்ளே அந்த ப்ரொனவுன்சியேஷன் க்ளீனாக வரணும். ஒரு சின்ன எழுத்து கூட மிஸ்டேக் ஆகக்கூடாது. ஏன்னா சும்மா இது ஒரு மூணு லைன் தான் இருக்குது. இது நல்ல தெள தெளிவாக நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்கள். சரிங்களா? மல் நல்லா மனப்பாடம் பண்ணிவிட்டு சின்ன தப்பு கூட இல்லாத நான் சொல்லுவேன் அப்படின்னா அந்த அளவுக்கு த மனப்பாடம் பண்ணுங்கள். சின்ன தப்பு ஒரு முறை தப்பாயிடுச்சுன்னா கூட அந்த பூஜை முறையே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஒரு சின்ன தப்பு கூட வரக்கூடாது. நல்ல தெள்ள தெளிவாக மனப்பாடம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து விநாயகர் பெருமானுக்கு ஒரு பூஜை வச்சுருங்க. அது மாதிரி நான் அந்த பூஜையை நான் வணங்குறேன், எனக்கு வந்து நீ த எந்த தடையும் இல்லாத எனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கு ஒரு பூஜையை ஸ்டா வச்சுருங்க. பூஜை வச்சுட்டு அவரை வணங்கிட்டு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் முருகன் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த சக்கரம் தாங்க, இந்த எந்திரம் நீங்கள் எழுதி வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா செப்பு தகட்டில், அந்த எந்திரம் தாங்க தெய்வம். அந்த தெய்வத்தை அந்த எந்திரத்தை தெய்வமாக நினச்சி வணங்கி நீங்கள் எந்த அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி தொடர்ந்து இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ, உங்களுக்கு அந்த பூஜை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் சுபிட்சமாக முடியும். எதிரிகள் தொல்லை இருக்காது. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க திருமண தடை நீங்கியும், நவகிரக ச பிரச்சனைகள் சரியாகும். எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்நாளில் எல்லாமே சந்தோஷமாக இருக்குங்க. படிப்படியாக வந்து அந்த நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஏன் சொல்கிறேன்னா, அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம், ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரம். மந்திர உச்சரிப்பு வந்து தெய்வத்தை வணங்கி மந்திரத்தால் நம்ம உச்சரிக்கும் போது அதனுடைய பரிபூரண அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, மந்திரங்களை நல்லா சித்தி பண்ணுங்கள். நல்லா க்ளீனாக வந்து அந்த ப்ரொனன்சியேஷன் ஒரு எழுத்து கூட மாறாத நல்லா தெள்ள தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது தான், கெட்டது ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் தெள்ள தெளிவாக சொல்லுங்கள், எந்த வித மாற்றமும் இல்லை, தைரியமாக சொல்லுங்கள். சரிங்களா? இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாற்பத்தி எட்டு நாளைக்கும் நீங்கள் ஒரே படையலாக போடணுமா அப்படின்னா போடக்கூடாது. இல்லை வே தினமும் படையல் மாற்றணுமா, ரெண்டு வேளையும் மாற்றணுமானா மாற்றக்கூடாது. ஒரு வேளை போட்டால் போதும். இப்போ காலையில் மட்டும் படையல் புதுசாக வச்சா போதும். நேற்று படையலை எடுத்துகிட்டு மறுபடியும் காலையில் புதுசாக வச்சா போதும். ம இரவு நேரத்தில் அதே படையலோடு நீங்கள் கும்பிட்டா போதும். சரிங்களா? படையலை மா காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரே படையல் ஒரு நாளைக்கு, மறுநாளைக்கு அதை எடுத்துகிட்டு வேறு படையல். இன்னொன்று வந்து ஒரு சூட்சமாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த படையலில் இருக்கிறத வந்து யாருக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கும் கொடுக்கக்கூடாது. பூஜை நாட்களில் நீங்கள் ஒரு ஆள் தான் சாப்பிட்ணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ குழந்தைங்களுக்கோ யாருக்குமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இப்போ வாங்க போகிறீங்க. கஷ்டப்பட்டு விரதம் இருந்து அந்த தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா அவருடைய பிரசாதமாக படைக்கிறத நீங்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும். சரிங்களா? அப்போ தான் வந்து அந்த தெய்வம் நேரடியாக வந்து உங்களை பார்க்கும். அது மட்டும் இல்லைங்க, பூஜை விரத நாட்களில் வந்து எந்த ஒரு டெத்துக்கும் போகக்கூடாது, தீட்டுப்பாடுகள் இருக்கக்கூடாது, சுத்தபத்தமாக அனுஷ்ட ஆச்சாரங்களையும் கடைபிடிக்கணும். அனுஷ்ட ஆச்சாரங்களும் கடைபிடிச்சி நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரங்களை உச்சரிச்சிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே நீங்கள் நினச்ச காரியம் நடக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் எதிரி வந்து துவம்சமாயிடுவாங்க, திருமண தடை நீங்கும், உங்களுக்கு ஆண் வாரிசு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஒரு சக்தியாக வந்து இயங்குங்க. நீங்கள் அதோட லைஃப்பில் இதை சொ இதை வந்து நீங்கள் இன்னும் நாலு பேருக்கு சொல்லி அந்த நாலு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக நிச்சயம் நீங்கள் அதை சொல்லுவீங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்கள் நம்பி செய்யலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏன்னா மந்திரங்கள் சொல்லும் போது விளக்கு மா விளக்கு எரியணும், அகல் விளக்கு எரி மண் அகல் விளக்கு எரியணும், மல்லிகை பூவால் அந்த எந்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணணும். அது கிழக்கு முகமாக நீங்கள் இருக்கணும், அந்த விளக்கு வந்து உங்களை நோக்கி இருக்கணும். வெறும் தரையில் உட்காந்து நீங்கள் பூஜை போட்டிங்கன்னா அதனுடைய பவர் வந்து நெகட்டிவ் பவராக இருக்கும். அதனால் ஒரு தர்பப்பாய் மேலே உட்காந்து நீங்கள் பூஜை செய்யுங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு பூஜை நாட்களில் தூங்கும் போது தனி அறையில் பூஜை ரூமில் நீங்கள் வரைக்கும் தனியாக தூங்குங்க, ஆட்களோடு படுக்க வேண்டாம். அதனால் தனி அறையில் சூஸ் நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா தான் கடவுள் வந்து சீக்கிரமாக உங்கள்கிட்ட வருவார். சரிங்களா? அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து நோட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ஒரு சூட்சுமம் மாதிரி. இது இது யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. காலையில் எழுந்தீங்களா, குளிச்சிங்களா, பிரம்ம முகூர்த்தத்தில் முடிச்சிருந்தா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இப்போ வேலையை முடிச்சுட்டு பூஜை பூஜை முறைகளை முடிச்சுட்டு நேராக போங்க, ரெண்டு வத்தி எடுங்க, சூரிய பகவானை வேண்டுங்க. சூரியனை வேண்டிட்டு மறுபடியும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்யலாம். மறுபடியும் இரவு நேரம் வாங்க, குளிங்க. குளிச்சுட்டு மறுபடியும் சூரியனுக்கு வேண்டுங்க. வேண்டிட்டு பூஜை முறைகளை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வினா முருகருக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதே படையலோட அந்த படையலை சாப்பிட்டுட்டு தேவைப்படுற டைமில் ஸ்வீட்டில் சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஒரு சின்ன சின்ன பூஜை முறைகள் நாட்களில் வந்து சோதனை கொடுப்பார் கடவுள். வந்து நம்மளை சோதிப்பாங்க. இவன் நம்மளுக்கு கரெக்டாக பூஜை செய்வாங்களா அப்படின்றத சோதனை கொடுப்பாங்க. அதனால் நம்ம அந்த சோதனையெல்லாம் தாங்கி சாதனையாக்கினா தான் நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் நம்பிக்கையாக செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். எந்த ஒரு தயக்கமும் வேணாம், நிச்சயம் நல்லது நடக்கும். தைரியமாக செய்யுங்க. உங்கள் குடும்பம் மட்டும் நீங்கள் இந்த பூஜை முறைகளை செஞ்சு நீங்கள் நல்லா ஆகிட்டீங்கன்னா, நீங்கள் இன்னும் பத்து பேருக்கு சொல்லி அந்த பத்து குடும்பத்தை நீங்கள் வாழ வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லதுக்காக நம்ம பாடுபடுவோம், நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை ஜீவராசியுமே எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்ல உணவுகள் கிடைக்கட்டும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நாலு பேருக்கு நீங்கள் நல்லா இருந்தால் செய்யுங்க. சரிங்களா? யாருக்கும் உபத்திரமாக நம்ம இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நல்ல கர்மாக்களை சேர்க்கணும். அதனால் நல்லதே செய்வோம். இந்த மாந்திரீகம் என்னும் இந்த மாந்திரிக கலை வந்து சித்தர்களால் படைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. அதனால் வந்து இது வந்து மக்கள் நலனுக்காக மட்டும்தான். இது எந்த ஒரு கெட்டதுக்காகவும் இல்லை, பயன்படுத்தக்கூடாது. நன்மைக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். அதனால தான் நான் இந்த வீடியோக்களை உங்களுக்கு தேடி தேடி போட்டிருக்கேன். இதனால் நீங்கள் வந்து நல்லதை செஞ்சு நிச்சயம் நீங்கள் சுபிட்சமாக இருக்கணுன்றதுனால தான் இந்த வீடியோக்கள் பதிவிடுறோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல்லை கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.